அனைவருக்கும் இனிமையான வணக்கம். நான் உங்கள் Varunmani. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வந்திருக்கோம்னா அரசு பொறியியல் கல்லூரி தருமபுரி. நமது மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் விதை தூவுதல், அதாவது மழைக்காலம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக தருமபுரி மாவட்டம் வத்தல்மலை பகுதியிலும் மிக செழுமையாக இருக்கின்றது. தற்பொழுது அரூர் செல்லக்கூடிய வகையில் ஒடசல்பட்டி இந்த பகுதியில் வந்து மலைப்பகுதியில் நிறைய காஞ்சி போயிருக்கு. இப்போ வந்து இந்த புதுப்பிக்கக்கூடிய வகையிலே எங்களது தருமபுரி அரசு பொறியியல் கல்லூரி சார்பாக வருடந்தோறும் நாங்கள் இந்த விதைப்பந்துகளை தயார் செய்து கொண்டு எடுத்து வருகின்றோம். அதை பொறுத்தவரையில் கடந்த வருடம் ஐயாயிரம் விதைப்பந்துகளை தயார் செய்து எடுத்து வந்தோம். இப்பொழுது பத்தாயிரம் விதைப்பந்துகளை எடுத்து வந்திருக்கிறோம் என்றால் நமது மக்கள் எல்லோரும் செழிப்பாக இருக்க வேண்டும், அனைத்து மாணவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக, சிறப்பான நோக்கத்திற்காக எங்களது என்எஸ்எஸ் நாட்டு நலப்பணி திட்டத்தின் சார்பாகவும் எங்களது கல்லூரி ஆசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் மாணவ செல்வங்கள் சார்பாகவும் தற்போது வந்திருக்கோம். இது ஒரு சமூக விழிப்புணர்வுக்காக இந்த பதிவு என்று நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க தமிழ்நாடு, வாழ்க வனத்துறை என்று நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.